ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்துடலாம். சே, என்ன டைலாகு! இப்போ எனக்கு என் பொண்டாட்டி வேணுங்க, எப்போ அவளை அனுப்பி வைக்க போகிறீங்க, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் my ஃபீலிங்னு சொல்லும்போது காவேரியோட ஃபேஸில் அப்படி ஒரு எக்ஸ்ப்ரெஷன். ஸோ எங்கள் எக்ஸ்ப்ரெஷன் கிங்கையும் குயினையும் சீக்கிரமாக ஒன்று சேர்த்து வச்சுருங்க. அவங்களோட லவ் சீன்ஸ் பார்க்குறக்காக ரொம்பவே ஆவலாகவும் ஆசையாகவும் இருக்கும்னு நினைக்கிற விக்கா ஃபேன்ஸ் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. குமரன் போய் கங்கா கிட்ட சொல்லுவார், கங்கா அவர் பண்ணுறதெல்லாம் பார்த்தா உனக்கே பாவமாக தெரியலையா? விஜய் எவ்வளோ தூரம் துரத்தி துரத்தி காவேரி பின்னாடியே அலைஞ்சிட்ருக்காரு. காவேரியை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக அவர் போடுற எஃபோர்ட்டெல்லாம் பார்க்குறக்கு எனக்கே புல்லரிக்குது. எந்த ஒரு ஆளாக இருந்தாலும் இந்த அளவுக்குலாம் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க கங்கா. நானே இருந்தாலும் இந்த அளவுக்கெல்லாம் வந்துட்டு இறங்கி வந்து ரிஸ்க் எடுப்பேனாங்கிறது டவுட்டு தான். விஜய் வந்து இந்த அளவுக்கு பண்ணுறாருன்னா கண்டிப்பாக காவேரி மேலே ஒரு தூய்மையான அன்பும் பாசமும் லவ்வும் இல்லாமல் அந்த மனுஷனால் அப்படி பண்ணவே முடியாது. நம்ம தான் கங்கா அத்தைக்கிட்ட போய் எப்படியாவது பேசணும், காவேரியும் விஜயும் ஒன்று சேர்த்து வைக்கணும். ஏன் நானே வந்துட்டு இவங்களை தப்பாக நினச்சிட்டுமே நினைக்கும் போது எனக்கே அசிங்கமாக இருக்குது என்ன நினச்சா. ஏன்னா விஜய் அந்த அளவுக்கு இப்போ நடந்துக்கிறாரு. அவ்வளோ வீட்டை விட்டுட்டு அவ்வளோ பெரிய ஆடம்பரத்தையும் வசதியும் விட்டுட்டு காவேரிக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வந்து நம்ம கூடவே இருந்து அவர் பின்னாடியே இப்படி அலையிறாருன்னா உனக்கே புரியலையா விஜய்க்கு எவ்வளோ வேலை லவ் இருக்கும் காவேரி மேலேன்னு. ஸோ காவேரியை கண்டிப்பாக விஜய் நல்லா பார்த்துப்பாருன்ற நம்பிக்கையும் எனக்கு அசைக்க முடியாத ஒரு ஆறுதலும் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நம்ம இதை அத்தைக்கிட்ட இதை பற்றி நான் பேசியே தான் ஆக போகிறேன். அத்தை என்ன கோவப்பட்டாலும் சரி, அத்தை பண்ணுறது நியாயமே கிடையாது. அத்தை எதுக்காக வந்துட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வச்சுட்ருக்காங்க? நான் ஒத்துக்கிறேன். நானே ஸ்டார்டிங்கில் வந்துட்டு இந்த விஷயம் கேள்விப்பட்டதும் விஜய் மேலே கோவப்பட்டது உண்மைதான், காவேரி மேலே கோவப்பட்டது உண்மைதான், எல்லா குற்ற உணர்ச்சியும் என் மேலே தான் இருந்துச்சுன்றது நானே எனக்கே நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இப்போ வந்துட்டு இவங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா விஜய் இவ்வளோ தூரம் வந்துட்டு இறங்கி வந்து காவேரிக்காக கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்தா எனக்கே மனசு கேட்கல. கங்கா, நம்ம தான் ஏதாவது பண்ணி ஆகணும். உனக்கு ஒன்று தெரியுமா, நான் இந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ டிசைனர் ஸ்டூடியோ ஆரம்பிக்கிற அளவுக்கு ஃபேமஸ் ஆகியிருக்கேன், 4 பேர் மதிக்கிற அளவுக்கு நான் தலை நிமிர்ந்து நடக்கிறேன்னா அதுக்கு காரணமே அவர் தான். அந்த நன்றியை கூட நினைக்காம நம்ம இப்படி நடந்துக்கிறது சுத்தமாக சரியில்லை. கண்டிப்பாக அவர் வந்து காலம் முழுக்க வந்துட்டு அவருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அந்த நன்றி கடனுக்காவது நான் ஏதாவது அவருக்கு நல்லது பண்ணுறனோ இல்லையோ, கெட்டதை பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா வந்துட்டு அந்த மனுஷனை அவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தி மதிக்காமல் ஏன் அடிக்கவெல்லாம் கூட போய் இவ்வளோ தூரம் அவரை கேவலப்படுத்தினதே எனக்கு பெரிய பாவமாக நான் நினைக்கிறேன் கங்கா. அதனால் நான் கண்டிப்பாக வந்துட்டு அத்தைக்கிட்ட இதை பற்றி பேசி விஜயும் காவேரியும் வந்துட்டு ஒட்டுக்கா வாழ்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் நான் பண்ண தான் போகிறேன். காவேரி வந்துட்டு நம்ம இனிமேல் கூட வச்சிருக்கவே வேண்டாம். காவேரி அவளோட வீட்டில் போய் அப்படி அரண்மனை மாதிரி கட்டியிருக்கிற வீட்டில் போய் அவள் சந்தோஷமாக சொகுசாக வாழட்டும். நம்ம எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி அவள் நல்லா இருக்கட்டும். அவளை வந்துட்டு எக்காரணத்தை கொண்டும் நம்ம விஜய்கிட்ட இருந்து பிரித்து வைக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே கங்கா சொல்லுவாங்க, நானும் அதவே தாங்க நினச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 உண்மை. நம்ம ரெண்டு பேரும் இப்போ நல்லா இருக்கோம், நம்ம குடும்பமே இப்போ நல்லா இருக்குன்னா அவரும் வந்துட்டு ஒரு மெயினான காரணம் தான். நம்மளோட குடும்பத்தில் எல்லா விஷயத்துலையுமே அவர் வந்து முக்கிய பங்கு இருக்குது அவருக்கு.
நர்மதாவை குணப்படுத்துறதுக்கு அவரோட காசு தான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணியிருக்கு. கான்ட்ராக்ட் போட்டாலோ கான்ட்ராக்ட் போடலையோ, பட் நர்மதா இன்றைக்கி நம்ம கூட சந்தோஷமாக இருக்கா, ஹெல்த்தியாக இருக்கா, ஆரோக்கியமாக இருக்கான்னா அதுக்கு காரணம் அவரோட பணம் தான். ஸோ அதை கூட நம்ம பொருட்படுத்தாமல் இவ்வளோ தூரம் வந்துட்டு அவரை காயப்படுத்துறது தப்பு தாங்க. இப்போ கூட நீங்கள் இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கீங்கன்னா அதுக்கு காரணமே அவர் தான் சொல்கிறீங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நீங்கள் போய் அவர்கிட்ட ஒரு நன்றி கூட இன்ன வரைக்கும் சொல்லாமல் இருக்கீங்க, அதை கூட அந்த மனுஷன் பெருசாகவே எடுத்துக்கிற அப்படின்ற மாதிரி கங்கா சொல்லிகிட்டு இருக்கேன். குமரன் நினைப்பார், நானும் அவருக்கு நன்றி சொல்லாமல் இருக்கேன், அவர் காலில் விழுகாத குறையாக வந்துட்டு நான் அவர்கிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டேன், அவரை நான் சமாதானமும் படுத்திட்டேன். என்றைக்கு இந்த டைட்டில் எனக்கு கிடைச்சதோ அவரை நான் தனியாக போய் மீட் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லி அவரை நான் அசிங்கமாக பேசினதுக்கும் மரியாதை குறைவாக பேசினதுக்கும் அடிக்க போனதுக்கும் எல்லாத்துக்குமே மன்னிப்பு கேட்டு நான் டைட்டில் வின் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு நன்றி அவ்வளோ தடவை நான் சொல்லியிருக்கேன். ஏன் அவர் இங்கே குடி இருக்கிறாருன்னா அதுக்கு காரணமே நான் தானே. இங்கே வாடகைக்கு குடி வந்ததுக்கு முக்கிய காரணம் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்ததே நான் தான். இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் மறைச்சி வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி குமரன் வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்ருப்பாரு. அப்போ தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே தெரியும் குமரன் தான் இதுக்கு முக்கிய காரணம். குமரனுக்கு வந்துட்டு விஜய் மேலே எந்த கோவமும் கிடையாது, விஜய் வந்துட்டு கன்வின்ஸ் பண்ணிட்டாரு குமரனுங்கிறது அப்போ தான் புரிஞ்சுது. அந்த எபிசோடு வந்துட்டு ஆக்ட் பண்ணி முடிச்சதுமே வந்துட்டு விஜயும் போய் குமரனை பார்ப்பாரு. குமரனும் வந்துட்டு எல்லா சாரியும் விஷயத்தையும் சொல்லி சாரியெல்லாம் கேட்டுருவார். அவங்க ரெண்டு பேருமே எப்போவே வந்துட்டு எப்போவோ சமாதானம் ஆயிருப்பாங்க, அது யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இவங்க எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க குமரன் இன்னும் வந்துட்டு விஜய் மேலே கோவமாக இருக்காங்கன்னு. பட் காவேரி கூட இந்த எந்த விஷயமே தெரியாது. காவேரி கிட்ட கூட விஜய் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லி வச்சிருப்பாரு. பட் முழுக்க முழுக்க வந்து விஜய்க்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது பின்னாடி வந்து குமரன் மட்டும்தான். கேமராமேன் எல்லாருமே எடிட்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜயை பார்த்து பயங்கரமாக புகழ்ந்து தள்ளிடுவாங்க. என்னங்க இவர் பார்க்குறக்கு ஹீரோ மாதிரி இருக்கார், இவரே தானாக வந்து சான்ஸ் கிடைக்கிறாரு, நீங்கள் கொடுக்காம இருந்தீங்க, இவரை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கு லைஃப்பில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் எல்லாம் வந்து சான்ஸ் கேட்டு நிற்கவே மாட்டாங்க. ஏன்னா இவரோட ரேஞ்சே வேறு, இவர் ஒரு ஆட் மட்டும் நடிச்சிட்டாரு கண்டிப்பாக ஃபேமஸ் ஆயிடுவார். இவரோட ஹைட்டையும் கலரையும் இவரோட ஆட்டிடியூடையும் பாருங்கள், பாலிவுட் ஆக்டர் மாதிரி இருக்காருங்க. கேமராமேன் வந்துட்டு பயங்கரமாக புகழ்ந்து தள்ளிவார். அதெல்லாம் கேட்டுட்டு காவேரிக்கு ரொம்பவே உள்ளுக்குள்ளே ஹாப்பியாக இருக்கும், நம்ம புருஷனை இந்த அளவுக்கு புகழ்கிறாங்களேன்ற சந்தோஷம் இருக்கும். இருந்தாலும் வந்துட்டு ஈகோக்காக வேணும்னே வந்துட்டு காவேரி சொல்லுவாங்க, வேண்டாமாம்மா இவரெல்லாம் ஒன்றும் ஆக்ட் பண்ண வேண்டாம், இவர் எதுக்கு இன்டென்ஷனாக வந்து நம்மளை தொந்தரவு பண்ணிகிட்ருக்காரு, நம்ம வேறு யாரையாவது வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே குமரனும் சொல்லுவார், காவேரி நம்மளோட தனிப்பட்ட விஷயம் தனிப்பட்ட விஷயமாவே இருக்கட்டும், இது பிஸ்னஸ்ன்னு வந்துட்டோம், நம்ம வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம், அதில் யார் வேணும்னாலும் நடிக்கட்டும், இவராக இருந்தால் என்ன யாராக இருந்தால் என்ன, இவர் நடிக்கிறதுக்கான சேலரி நம்ம கொடுக்க போகிறோம், இவர் வந்துட்டு நல்லா ஆக்ட் பண்ணார், கேமராமேனும் எடிட்டரும் வந்துட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்மளுமே வந்துட்டு ஒத்துக்கலாம், இதில் எந்த விதமான தப்பும் இல்லை, நீ ஏன் காவேரி இதை பர்சனலாக எடுத்துக்கிற அப்படின்ற மாதிரி சொல்ல, பா இப்போ பேசுனீங்களே குமரன், இதுதான் கரெக்டான வார்த்தை, இப்போ தான் வந்துட்டு நீங்கள் பிஸ்னஸ் மைண்டோடையும் ஒரு பெரிய மனுஷத்தனமாகவும் நீங்கள் பேசியிருக்கீங்க, ஓ நீங்கள் தான் வந்து டைட்டில் வின்னர் ஆச்சே, மகா நடிகனாச்சே, இதெல்லாம் கற்றுக்காமலா இருக்க போகிறீங்க, இப்போ தான் ஒரு ப்ரொஃபஷனல் மைண்டே உங்களுக்குள்ளே வந்திருக்கு. குமரன் சொல்கிறது தான் 100க்கு 100 உண்மை, நான் நடித்து காட்டுறேன், என்னோடய நடிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஒத்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம், அதே மாதிரி எனக்கான சேலரி நீங்கள் கொடுத்துருங்க அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி விஜயும் சொல்லுவாங்க. உடனே கங்காவும் வந்துட்டு காவேரியை கன்வின்ஸ் பண்ணுவாங்க. ஏன் ஒத்துக்கலாண்டி, அவர் தான் வந்து இந்த அளவுக்கு சொல்கிறார்ல, ஒத்துக்கலாம், நம்மளோட தனிப்பட்ட பிரச்சனைகளை நம்ம தனியாக பேசிக்கலாம், கேமராமேன் எடிட்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பாரு, இவர் இந்த மாதிரி நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டு இவரோட ஆடை வந்து பண்ணாலே வந்துட்டு நம்மளோட டிசைனர் ஸ்டுடியோ கண்டிப்பாக ஃபேமஸ் ஆயிரும், மாமாவோட கனவே அதுதானே Kaveri, please D please D அப்படின்ற மாதிரி கங்கா வந்துட்டு காவேரியை கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. பட் காவேரிக்கு ஆல்ரெடி வந்துட்டு சம்மதமாக தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்துட்டு 1000 பட்டாம்பூச்சி அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே பறந்துக்கிட்டு இருக்கும். விஜயை பார்த்ததுமே உள்ளுக்குள்ளே அப்படி ஒரு சந்தோஷம். விஜய் எல்லாரும் புகழும் போது அப்படி ஒரு ஆனந்தத்துலேயும் வந்துட்டு மிதந்துக்கிட்டு இருப்பாங்க காவேரி. பட் அதை எதையுமே வெளியே காமிச்சிக்காமல் நீங்கள் என்னமோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒத்துக்குவாங்க. உடனே விஜயும் வந்துட்டு ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். கேமராமேன் எடிட்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு ஸ்டன் ஆகி போயிடுவாங்க அவரோட ஆக்டிங்கில். அண்ட் அவரோட அவுட்லுக்கும் வந்துட்டு பயங்கரமாக கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போனதுமே குமரனும் கங்காவும் போய் சாரதா கிட்டே பேசுகிறதுக்காக போவாங்க. அம்மா, நான் உங்ககிட்ட ஒன்று பேசியாகணுமா, காவேரி விஜய் பிரச்சனையில் நம்ம ஏதாவது ஒரு முடிவெடுத்தாகணும். ஏன்னா வந்துட்டு நம்ம என்ன தான் வந்துட்டு அவங்கள விட்டு தனியாக வந்து இங்கே இருந்தாலும் விஜய் இங்கேயே வந்து நம்ம காவேரி பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்காரு, காவேரி மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்காரு, அதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி கங்கா ஸ்டார்ட் பண்ண உடனே பாட்டியும் சொல்லுவாங்க, ஆமாண்டி சாரதா, உன்னோட கோவத்தையெல்லாம் நீ மூட்டை கட்டி வையி, வாழ வேண்டியவங்க அவங்களே ஒத்துக்கும் போது உனக்கு என்னடி பிரச்சனை, 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கன்னு சொல்கிற, பட் அந்த 4 பேராக வந்துட்டு நம்மளை வந்து தூக்கி நிறுத்த போகிறாங்க, அவங்களா வந்துட்டு நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா வந்து நிற்க போகிறாங்க, நீங்கள் அடுத்தவங்களை பற்றி யோசிக்காமல் உன் பிள்ளைய பற்றியும் உன் மருமகனை பற்றியும் யோசி அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் கங்கா, உன்கிட்டேயும் தான் சொல்கிறேன், என்னை சமாதானப்படுத்தணும்லாம் யாரும் நினைக்காதீங்க, அவர் வந்துட்டு பைத்தியக்காரத்தனமாக ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா இப்போ வரைக்கும் வெண்ணிலாவை அந்த வீட்டில் தானே வச்சுக்கிட்டு இருக்காரு, அதுக்கு ஏதாவது அவர் முடிவு எடுத்திருக்காரா, அதுக்கேண்டி நீங்களாம் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, நானே காவேரி இப்போ தான் வழிக்கு கொண்டு வந்துட்டுருக்கேன், நீங்கள் கண்டதையும் பேசி ஏதாவது காவேரி மனசை வந்துட்டு அலப்பாய விட்டுறாதீங்க, அவளே வந்துட்டு சொல் பேச்சு கேட்டு இப்போ தான் புரிஞ்சு நடந்துக்கிட்டு இருக்கா, அத்தை உங்களுக்கு நான் முதல்ல கரெக்டாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, இதுக்கு மேலேயும் அந்த தம்பியை பற்றி பேசுகிறதோ இல்லை வந்துட்டு என் பிள்ளையோட மனசை குழப்பி விடுறதுன்னு நினச்சிட்டு ஏதாவது பண்ணீங்க நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன், உங்களுக்கு அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சாரதா சொல்லிட்டு உள்ளே போயிடுவாங்க. உடனே குமரனும் கங்காவும் ரொம்ப சேடாயிருவாங்க. என்னங்க இவங்க எவ்வளோ சொன்னாலும் வந்துட்டு அம்மா ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க, புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, நம்ம எப்படி தான் இவங்களை சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி கங்கா சொல்ல உடனே குமரன் சொல்லுவார், நம்ம உடனே போய் விஜய் கிட்ட பேசுவோம் கங்கா, இதுக்கு மேலேயும் வந்துட்டு அவரை வருத்தப்பட வைக்கவே கூடாது, நம்மக்கிட்டே அவ்வளோ தூரம் இறங்கி வந்து அந்த மனுஷன் பேசியிருக்காரு, அதுக்கு மதிப்பு கொடுக்காத மாதிரி மரியாதை கொடுக்குற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது, உடனே வா நம்ம விஜய் கிட்ட போய் பேசுவோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் கிளம்பி போய் பேசுகிறாங்க. உடனே விஜய் சொல்லுவார், நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்துட்டு ரியலைஸ் பண்ணுற மாதிரி அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவார். இங்கே பாருங்கள் கங்கா, நான் வந்துட்டு இதை இன்டென்ஷனலாக பண்ண கிடையாது, தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த கான்ட்ராக்டோட இம்பேக்ட் தெரியாமல் இவ்வளோலாம் வந்துட்டு அடுத்தவங்களோட மனசை அது காயப்படுத்தும்னு தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக நான் எவ்வளோ தடவை மன்னிப்பு கேட்க வேணும்னாலும் தயார், எவ்வளோ நாள் வெயிட் பண்ணனாலும் தயார், பட் எனக்கு காவேரி தான் முக்கியம், எனக்கு அவள் தான் எல்லாமே, வெண்ணிலா அந்த வீட்டிலேருந்து அனுப்புறதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிட்டேன், அவங்களோட மாமா இங்கே 10 கிலோமீட்டர் வித்தியாசத்தில் தான் ஒரு வீட்டில் குடியிருந்துட்டுருக்காரு, அவங்க வீட்டுக்கு வந்துட்டு வெண்ணிலாவை அனுப்புறதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நானும் தாத்தாவும் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் எனக்காக பண்ண வேண்டிய ஒரே ஹெல்ப்பு உங்கள் தங்கச்சியை என் கூட அனுப்பி வைக்கிறது மட்டும்தான். நான் எவ்வளோ சமாதானப்படுத்தினாலும் அத்தை ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. இதுக்கு மேலே நான் என்னோடய சைடு என்ன பண்ணுறது, என்ன எஃபோர்ட் போடுறதுன்னு எனக்கு சுத்தமாக புரியல. நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கங்கா கிட்டேயும் குமரன் கிட்டேயும் கையெடுத்து கும்பிட்டு விஜய் கேட்பார். உடனே அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப பாவமாக போயிடும். விஜய் பார்த்ததுமே கங்கா சொல்லுவாங்க, உங்களை மாதிரி ஒரு புருஷன் என் தங்கச்சி கிடைக்கிறதுக்கு அவள் கொடுத்து வச்சிருக்கணுங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் வந்துட்டு அன்பு அவள் மேலே கொட்டு கொட்டுன்னு கொட்டுறீங்க. எவ்வளோக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அவள் வேணும்னு வந்துட்டு நீங்கள் உறுதியாக நிற்கிறீங்கன்னா உங்களோட அன்பும் பாசமும் அவள் மேலே வச்சுருக்க ஒரு காதலும் எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் வந்துட்டு அம்மாவை இதில் எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தான் தெரியல. ஆனால் நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. காவேரியை சேர்றதுக்கான எல்லா ஏற்பாடும் நானும் அவரும் பண்ணுவோம். காவேரியை சமாதானப்படுத்துறதுல ஒரு விஷயமே கிடையாது. நீங்கள் தாராளமாக அவளை சமாதானப்படுத்திடுவீங்க. உங்கள் கண்ணை பார்த்தாலே போதும், அவளாக ஃப்ளாட் ஆகிடுவா. அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஆனால் இப்போதைக்கு நம்மளுக்கு இருக்க ஒரே பிரச்சனை அம்மா மட்டும்தான். அவங்கள மட்டும் சமாதானப்படுத்திட்டோம்னா எந்த ப்ராப்ளமே கிடையாது. நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம். நீங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு ரொம்ப வந்து நல்ல மனசு, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கேரக்டரு. காவேரியும் சரி நீங்களும் சரி எல்லாத்துக்காகவும் யோசிக்கிறீங்க.